ஒத்துழைப்பு கொடுங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை SR.பட்டிணம் வீரமா காளியம்மன் குழு சார்பாக போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதனேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமையப்பா திரு மருது அவர்களுடைய விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கைலாசபுரம் மாவீர சந்துரு துணையோடு வடமாடு முதல் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் நம்பர் எட்டு நம்பர் எட்டு இங்க வாங்க.
அண்ணன் நம்பர் எட்டு
நம்பர் எட்டு.
நம்பர் எட்டு மட்டும் வாங்க, மிச்சம் விளையாடுங்க.
இதுலையா?
கார்த்தினா வேணும்னே அடிப்பேன் அந்த மாடை. விழுந்துருங்க அது மாடு கீழே குத்தி போடும். அப்புறம் நாங்க வைத்தியம் பார்க்கணும். அவன் பஸ்ஸு கொண்டு போய் அடிப்பேன். அவன் விசுவமா அடிச்சு மூட்டை இறங்கி போயிடும். அண்ணே பேர் கட்டிக்கிறீங்களா அண்ணே, மூட்டை இறங்கிச்சு எனக்கு அப்படிங்கிறேன். அவன் தான் கட்டிக்கிட்டு அது இது.
அப்ப தமிழ் எங்க இருக்கீங்க?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கைலாசபுரம் மாவீர சந்துரு துணையோடு வடமாடு புகழ் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறானே. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி எல்லாம் ஓரமா போனே. சீட்டி அடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
அண்ணே எட்டு பேர் மட்டும்தான் விளையாடணும், அண்ணே உட்காந்துடணும்.
சீட்டியரை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறதா என்னென்ன வேணும்? அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறதா என்னென்ன வேணும்? கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே. சீட்டியரை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனம் மகிழ மாட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க SR.பட்டிணம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு அமைப்பாளர் படையப்பா சார்பாக நூற்றி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நிலை நாட்டிடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கைலாசபுரம் மாவீரன் சந்திர துணையோடு வடமாடு புகழ் எஸ் எம் கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் வெறிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை விண்தொடர,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
உன் நிழலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வதியா?
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் எஸ் ஆர் பட்டண மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவிலுடைய ஊர்ச்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க என்ன வேணும்? மாடுகிட்ட வந்தா தெரியாது. என்ன கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு போடுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, அவ்வளவு இருக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி அழைப்பிதனேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வடமாட்டினுடைய ஜாம்பவான் எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அருமையப்பா திரு மருதவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வதியா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை முத்தமா?
நல்ல ஜோர சிறுமி கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வானத்து வானமில்லை வடமாக நிறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் நம்பர் ஏழு, உங்களுக்கு என்னென்ன வேணும்? உட்காந்துருங்க, சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் எந்திரிச்சு ஆடுறாங்க. சீட்டில் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே இங்க நிக்கிறீங்கல்ல ப்ளூ கலர் சட்டை, இங்கிட்டு வந்துருங்கண்ணே, உட்காந்துருங்கண்ணே.
அண்ணே அண்ணே நம்பர் மூணு, அண்ணே நம்பர் மூணு இங்க வாங்க. அண்ணே நம்பர் மூணு. சீட்டில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அறந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த SR.பட்டிணம் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை.
அண்ணே மூணா நம்பர் மட்டும் வாங்க, மிச்சம் எல்லாரும் விளையாடுங்க. அண்ணே டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு. எட்டு கடைசி எட்டு நிமிஷத்துல ஸ்டாப் பண்ணிருக்கு. நடந்து முடிந்த சுற்றில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. விழா குழுவினுடைய ஒத்துழைப்போடு.
கலந்து விளையாண்ட காரணத்தினால் விழா குழுவினுடைய விதிமுறைப்படி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.